Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மேட்டுப்பாளையம் ஆணவ இரட்டை கொலை வழக்கில் குற்றவாளிக்கு தூக்கு தண்டனை விதித்து நீதிபதி உத்தரவு. 2019ஆம் ஆண்டு கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் கனகராஜ், வர்ஷினி பிரியா ஆகியோர் திருமணம் செய்து கொண்ட நிலையில் கனகராஜின் அண்ணன் வினோத் சாதியை குறிப்பிட்டு கனகராஜை வெட்டி கொலை செய்தார். அதனை தடுக்க வந்த வர்ஷினி பிரியாவிற்கும் அரிவாள் வெட்டு விழுந்த நிலையில் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த வழக்கு கோவை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பட்டியல் இனத்தோர் மற்றும் பழங்குடியின சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் வினோத் மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த கந்தவேல், சின்னராஜ், ஐயப்பன் ஆகியோர் கைது செய்யப்பட்ட நிலையில் கடந்த 23ஆம் தேதியன்று வினோத் தவிர இதர 3 பேரும் விடுதலை செய்யப்பட்டனர். இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி விவேகானந்தன் குற்றவாளி வினோத்திற்கு மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டார்.
மேட்டுப்பாளையம் நகராட்சிக்குட்பட்டிருக்கிற பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருந்த பட்டியல் வகுப்பை சார்ந்திருக்கிற அமுதா என்று சொல்லக்கூடிய இந்த வழக்கின் புகாருடைய மகள் வர்ஷினி பிரியா, வயது 16 இருந்தவர், பட்டியலினத்தை சாராத முத்திரை வகுப்பை சார்ந்திருக்கிற கனகராஜ் என்ற இளைஞரை ரெண்டு பேரும் காதலித்து அந்த காதல் சாதி என்ற ஒரே காரணத்திற்காக அந்த பட்டியலினத்தை சார்ந்திருக்கக்கூடிய கனகராஜனுடைய அண்ணன் வினோத் என்பவரும் அவரோடு சேர்ந்து கந்தவேல், ஐயப்பன், சின்னராஜ் ஆகிய 3 பேரும் சதித்திட்டம் தீட்டி ஏற்கனவே ஓராண்டு காலமாக அவர் காதலித்து வந்தவர்கள் அவர்களை எச்சரித்து மிரட்டியும் கூட அதற்கு பின்னால் இந்த வழக்கிலே 25/6/2019 தேதி மாலை 4 மணிக்கு சதித்திட்டம் தீட்டிவிட்டு 5:30 மணிக்கு அங்கே மட்டசாலை என்ற பகுதியிலே தன்னுடைய மகளும் கனகராஜும் வந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து அமுதா அங்கு போய் பார்த்து கொண்டிருக்கிற போது இந்த வழக்கில் தண்டிக்கப்பட்டிருக்கிற வினோத் என்று சொல்லக்கூடிய கனகராஜுடைய அண்ணன் திட்டமிட்டே ஆயுதத்தோடு ஒரு கொடிய அருவாளோடு அங்கு சென்று அத்துமீறி வீட்டுக்குள்ளே நுழைந்து தன்னுடைய தம்பியை பார்த்து, நீ எப்படி இப்படி ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களை திருமணம் செய்யலாம், எனக்கு எப்படி திருமணம் ஆகும் என்று சொல்லி ஏற்கனவே நீ சொன்னேன் கேட்டு சொல்லி அவர் கடூரமாக தாட்டியிருக்கிறார். அந்த தாக்குதலோடு அதை தடுக்க வந்திருக்கக்கூடிய வர்ஷிப்பிரியாவையும் இளவர் என்று தெரிந்தும் அவருடைய சாதியை சொல்லி திட்டி அவரையும் வெட்டியிருக்கிறார். அந்த தினத்திலேயே கனகராஜ் அந்த இடத்திலே மேட்டுப்பாளையம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்கிற போதே இறந்து விட்டார். வர்ஷிப்பிரியாவை கொடிய காயத்தோடு அவர் கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து அங்கே 2 நாட்களுக்கு பிறகு இறந்து போனார். இந்த வழக்கிலே வாதியாக இருக்கக்கூடிய அமுதாவுடைய புகாரின் பேரில் தான் மேட்டுப்பாளையம் அங்கிருக்கிற காவல்துறை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் 2 பேர் கொலையாக இருக்கிற காரணத்தினால் இந்த வழக்கை மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் என்ற முறையில் அவர்தான் இந்த வழக்கை புலன் விசாரிக்க எடுத்துக்கொண்டார். அப்படி எடுத்து விசாரிக்கிற போதே சதித்திட்டம் தீட்டிருக்கிற விவரத்தையும் கூட நேரிலே பார்த்தவர்களை பற்றி தெரிந்து கொண்டு சாட்சியாக போட்டார்கள். இந்த வழக்கை ஒரு சரித்திரபூர்வமான ஒரு வழக்காக இந்த வழக்கு இன்றைக்கு இந்த கோவை மாவட்டத்தில் சிறப்பு அமர்வு நீதிமன்றம் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் இதற்கென்று எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட் வேண்டும் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த வழக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற போதே நிறுவப்பட்டு அந்த வழக்கில் தற்போது இருக்கக்கூடிய மாண்புமிகு சிறப்பு நடுவர் அவர்கள் விவேகானந்தா அவர்கள் இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பினை ஏற்கனவே 4 பேரையும் வினோத் உட்பட சதி என்பது இதில் நிரூபிக்கப்படவில்லை என்று சொல்லி அவரை விடுதலை செய்துவிட்டார்கள். ஆனால் வினோத்தை பொறுத்தவரை அவர் இதில் குற்றவாளி என்று சொல்லி 448 இந்திய தண்டனை சட்டப்படி கிரிமினல் ட்ரெஸ்பாஸ், வீட்டுக்குள் புகுந்து அத்துமீறி புகுவது, அதே போல 2 பேரையும் வெட்டி அருவாளால் கொண்டிருக்கிற காரணத்தினால் 302, அதே போல் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துடைய 325 என்ற முறையில் அந்த பிரிவின் கீழ் குற்றவாளி என்று சொல்லி அவர் நிரூபித்தார். அது மட்டுமல்ல, இந்த வழக்கு மிக முக்கியமான வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இருக்கிற காரணத்தினால் அவர் கொலை குற்றவாளி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்ட காரணத்தினால் உயர்ந்தபட்ச தண்டனை அதற்கு உண்டான காரணத்தினால் 23ஆம் தேதி குற்றவாளி என்று மட்டும் அந்த தண்டனை தீர்ப்பளித்துவிட்டு தண்டனையை பற்றி சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு போட்டிருந்தார்கள். சட்டப்படி 235 உபப்பிரிவு 2 படி CRPC படி இப்பொழுது இருக்கிற BNSS 258 படி ஒரு உச்சபட்ச தண்டனை கொடுக்கிற போது பாதிக்கப்பட்டவரையும் கேட்க வேண்டும், குற்றவாளியும் கேட்க வேண்டும், சிறப்பு நீதிபதி சிறப்பு வழக்கறிஞரும் கேட்க வேண்டும். அந்த அடிப்படையிலே காலையிலே இந்த வழக்கில் 3 தரப்பாரையும் அவர் இன்றைக்கு கேட்டார்கள். அப்படி கேட்கிற போது பாதிக்கப்பட்டிருக்கிற வசுப்பிரியாவுடைய தாயார் தன் மகளுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு இளம் பெண், அதுவும் மைனராக இருக்கக்கூடிய பெண்ணையும் அவருடைய காதலையும் கொண்டு வெடி கொட்டிய அவரை கொடூரமாக வெட்டிய காரணத்தினால் அதற்கு அதிகபட்ச தண்டனை என்று கேட்டார்கள். அதே போல இந்த வழக்கிலே குற்றவாளிக்கு ஆஜராக இருக்கக்கூடிய வழக்கறிஞரையும் கேட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை இது அரிதிலும் அரிதான வழக்காக வரவில்லை, சதித்திட்டம் விடுதலை செய்யப்பட்டு விட்டது, ஆகவே அதற்காக இதில் திடீரென்று அவர்கள் போய் தன்னுடைய தம்பியை கேட்பதற்காகத்தான் போகிறார். ஆகவே இந்த வழக்கு உச்சபட்ச தண்டனை கூடாது என்று சொல்லி வாதிட்டார். எங்களை பொறுத்தவரையிலும் இந்த வழக்கிலே துவக்கத்திலிருந்தே இது மனித உரிமை வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலமுருகன், ஆர்தர், சம்பத், ரகுமான் போன்றிருக்கக்கூடியவர்கள் இந்த வழக்கிலே ஒரு உண்மையிலேயே இது போன்றிருக்கிற வழக்குகளில் ஒரு மனித உரிமை ஆர்வலராக சாட்சிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பது மிக உண்மை. இந்த சட்டத்திலேயே சரியாக பிரிவு இருக்கிறது. ஆனால் உண்மையிலே அது போன்ற ஒரு பாதுகாப்பு கொடுப்பதில்லை. இந்த வழக்கில் மனித உரிமை வழக்கறிஞராக இருந்த காரணத்தினால் தான் அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட காரணத்தினால் இந்த வழக்கை விசாரித்து அதில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பின்னால் 16 சாட்சிகளை நாங்கள் விசாரித்தோம். அப்படி விசாரித்த பின்னால் இன்றைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பினை இந்த நீதிமன்றத்தில் நம்முடைய சிறப்பு நடுவர் அவர்கள் மாண்புமிகு விவேகானந்தா அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அதன்படி 448 கிரிமினல் ட்ரெஸ்பாஸ் என்ற ஹவுஸ் என்ற முறையில் அதற்கு ஓராண்டும் 1000 ரூபாய் விதித்து தண்டனை வைத்திருக்கிறார்கள். அடுத்தபடியாக 2 பேர், இளவர் வர்ஷிப்பிரியா, கனகராஜ் 22 வயது, 2 பேர் கொடூரமாக சாதியை அடிக்கிற என்ற ஒரே காரணத்திற்காக, காதலித்தாளர் காரணத்திற்காக கொலை செய்யப்பட்ட காரணத்தினால் 302 பிரகாரம் தூக்கு தண்டனை வைத்து தீர்ப்பளித்திருக்கிறார்.
இதில் அதிகபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை விதித்த காரணத்தினால் சிறப்பு சட்டமாக இருக்கக்கூடிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே 3, 2 மற்றும் 5 என்று சொல்லக்கூடிய அந்த பிரிவின் கீழ் அவர் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதிகபட்ச தண்டனை கொடுத்திருக்கிற காரணத்தினால் தனியாக தண்டனை இல்லை என்று கூறியிருக்கிறார். எப்படி இருப்பினும் இது ஒரு கோகுல்ராஜ் வழக்குக்கு பின்னால் தமிழ்நாட்டிலே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று கேட்டால் ஒரு ஆணவ கொலை இது. ஏற்கனவே இது போன்றிருக்கிற ஆணவ கொலைகள் தமிழ்நாட்டிலே கண்ணகி முருகேசன் தொடங்கி திவ்யா இளவரசிலிருந்து அதே போல் கோகுல்ராஜ் மற்றும் சங்கர் கௌசல்யா மற்றும் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிற காட்சியாக இருக்கிறது. ஆகவே சட்டத்திலே இன்றைக்கு 75 ஆண்டுகளை கடந்த பின்னால் தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்று நாம் சொல்கிறோமே தவிர நடைமுறை அது இல்லை. அதை உருவாக்குவதற்கு இன்றைக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு நீதிமன்றத்தின் முன்னாலே குற்றம் செய்திருக்கக்கூடிய ஆணவ கொலைகாரர்களை, சாதி ஆணவ கொலைகாரர்களை நிறுத்தி விசாரித்து முறையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வழக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அந்த நீதிமன்றத்தை பொறுத்தவரை அவருக்கு குற்றம் சாட்டப்பட்டு இந்த குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டு தூக்கு தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டவருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவை நீதிமன்றத்திலே மிக முக்கியமாக இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்கள் எல்லாம் நியமித்தார்கள். ஆனால் திட்டமிட்டே ஒவ்வொரு முறையும் பல வழக்கறிஞர்கள் எல்லாம் சேர்த்தாமல் இந்த வழக்கு நீடிக்கப்பட்டு ஏறக்குறைய 300 வாய்தாவுக்கு மேல் இது வந்திருக்கிறது இன்றைக்கு. ஆகவே இதை பொறுத்தவரையிலும் அவர் கொடுக்கப்பட்டிருக்கிற தண்டனை எங்களை பொறுத்தவரை நான் அங்கே வாதாடுகிற போது இவர்களுக்கு வாழ்நாள் இறுதி மூச்சு வரை வாழ்நாள் சிறை கொடுக்க வேண்டும். எந்த விதமான ரெமிஷனோ எந்த விதமான பரோல் போன்ற எந்த விதமான உரிமையும் கொடுக்காமல் கொடுக்க வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் நீதிமன்றம் சாதி என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த காதல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே உச்சபட்ச நீதிமன்றம் அவர் பார்த்திருக்கிற பல நீதிமன்ற தீர்ப்புகளை படித்துவிட்டு 1980ஆம் ஆண்டு பச்சன் சிங் வழக்கில் கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்ச் கொடுத்திருக்கிற தீர்ப்பு, மச்சி சிங் வழக்கில் கொடுத்திருக்கிற தீர்ப்பு அக்ரவேட்டிங் மிட்டிகேட்டிங் சர்க்கம்ஸ்டான்சஸ் என்று சொல்வார்கள். அரிதிலும் அரிதான வழக்கு என்பது இந்த மனிதன் இன்றைக்கு தண்டிக்கப்பட்டிருக்கிற மனிதன் சமூகத்தில் வாழ்வதற்கே இன்றைக்கு லாயக்கற்றவர். அவரால் இந்த சமூகம் பழுதடைந்து விடும், மாசுபட்டு விடும் என்ற காரணத்தினால் அவருடைய பார்வையில், நீதிமன்றத்தின் பார்வையிலே அரிதிலும் அரிதான வழக்குக்கு தூக்கு தண்டனை என்று கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தீர்ப்பை பொறுத்தவரை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. எங்களை பொறுத்தவரை இனிமேல் கொண்டாவது சமூகத்தில் இது போன்றிருக்கிற சாதிய வன்முறை இருக்காது, சாதிய ஆதிக்கத்தின் வன்முறை அது நீடிக்கக்கூடாததற்கு இந்த நீதிமன்றம் கொடுத்திருக்கிற மிக முக்கியமான தீர்ப்பாகும். அந்த அடிப்படையிலே நாங்கள் கேட்பதெல்லாம் தண்டனை அல்ல எங்களுக்கு முக்கியம். அதை காட்டிலும் இந்த சமூகத்தில் ஏற்கனவே லா கமிஷன் 242 கீழ் தனிச்சட்டம் வேண்டும் என்று சொல்லி லா கமிஷன் சட்ட கமிஷன் பரிந்துரைத்தது. 2012ஆம் ஆண்டே நம்முடைய பாராளுமன்றத்திலே ராஜ்யசபாவிலே இதற்கான ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டது. ராஜஸ்தானிலே ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் தனிச்சட்டம் இல்லாத காரணத்தினால் தான் தொடர்ந்து இது போன்ற வன்முறைகள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன. தமிழ்நாட்டில் இன்றைக்கும் தொடர்கிறது. அது பள்ளிக்கரணையில, நம்முடைய திருச்செங்கு சத்தியமங்கலத்தில் என்று சொல்லி தமிழ்நாடு ஒரு சமூக நீதிக்கான களமாக இருந்தாலும் கூட சாதி என்பது 2000 ஆண்டுகளாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு கொடுமையான என்ற முறையில தான் ஒருவரை ஒருவர் வயது வந்த ஒருவரும் வயது வந்த பெண்ணுமானும் காதலிப்பது என்பது இயற்கையின் பார்ப்பட்டது, சட்டம் அங்கீகரிக்கிறது. இந்த சமூகத்தை சமத்துவப்படுத்துவதற்கு சாதியை ஒழித்து சாதி அற்ற திருமணம், சாதி மறுப்பு திருமணம் தான் வேண்டும் என்று சொல்லி அம்பேத்கரும் பெரியாரும் போன்றிருக்கிறவர்களெல்லாம் போராடினார்கள், சட்டம் உருவப்பட்டது. ஆகவே இந்த இருக்க தீர்ப்பானது ஒரு சிறந்த தீர்ப்பாக நான் பார்க்கின்றேன். இது வந்து இதை தனிப்பட்ட முறையில் நான் ஒரு சிறப்பு வழக்கறிஞராக மட்டுமல்ல, நான் முகமே தவிர எனக்கு பின்னாலே வழக்கறிஞர் பாலமுருகன் போன்றிருக்கிறவர்கள், ஆர்தர் போன்றிருக்கிறவர்கள், சம்பத் ரகுமான், நிக்கோலஸ் போன்றிருக்கிறவர்கள், இளம் வழக்கறிஞர்கள் இன்றைக்கு நூற்றுக்கணக்கான பேர் திரண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே 76ஆம் ஆண்டில் இந்த அரசியல் சட்டத்தை ஏற்றுக்கொண்டு நாம் போதிருக்கிற இந்த 76ஆம் ஆண்டில் சமூகத்தில் சமத்துவம் வேண்டும் என்று சொன்னால் சமூக நீதியோடு கொண்டிருக்க வேண்டும் என்பதை ஏற்படுத்துவாக இருக்கிறது. ஆகவே இந்த வழக்குக்காக, இந்த நியாயமான ஒரு தீர்ப்பு கிடைப்பதற்காக இளம் வழக்கறிஞர்கள் பல பேர், குறிப்பாக இளம் பெண் வழக்கறிஞர்கள் வந்து அவர்களை கண்டதும் அவர்களுடைய வாதங்களை கேட்டதும் அவருடைய கருத்துக்களை தெரிவித்ததும் உண்மையிலே பாராட்டுக்குரியது. அதே போல இந்த வழக்கிலே காவல்துறையினுடைய சார்பில் ஏறக்குறைய துவக்கத்திலே இருந்திருக்கக்கூடிய அந்த காவல் ஆய்வாளர் நவநீத கிருஷ்ணன் சொல்லக்கூடியவர், அதேபோல் இந்த வழக்கிலே வந்து ஒவ்வொரு முறையும் சாட்சிகளை கொண்டு வரக்கூடிய
எஸ்எஸ் இயேசுபாலன்,
தேசுபாலன் மற்றும் லதா என்று சொல்லக்கூடிய பெண் காவலர், இவர்களெல்லாம் உண்மையிலே பாராட்டுகின்றேன். ஏனென்று கேட்டால் காவல்துறை இதை போன்றிருக்கிறவைகளை செய்கிற போதுதான் அரசியல் சாசனத்துடைய முகப்பில் கண்டிருக்கிற உண்மையான ஒரு சமத்துவத்தை கொண்டு முடியும். ஆகவே இந்த வழக்கில் உதவி செய்திருக்கக்கூடிய இளம் வழக்கறிஞர்கள், மூத்த வழக்கறிஞர்கள், மனித உரிமை வழக்கறிஞர்கள், குறிப்பாக கோவையிலே தமிழ்நாட்டிலேயே இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு வழக்கறிஞர் பங்களிப்பை நான் பார்த்தேன். கோகுல்ராஜ் வழக்கிலே மதுரையிலே கொடுக்கிற போது இந்தியாவே வந்திருந்தது, உலகம் முழுக்க வந்திருந்தார்கள், பார்த்தோம். அதே போல இன்றைக்கு இளம் வழக்கறிஞர்கள் இவ்வளவு பேர் பங்கு கொண்டிருப்பது பாராட்டுக்குரியது. அதே போல ஊடக நண்பர்கள் உண்மையிலேயே பாராட்டுக்குரிய வேண்டும் என்றால் ஊடகத்தினுடைய வன்மை இருக்க, அதனுடைய தொடர்பு இருக்கிறதே, அது இன்றைக்கு மக்களுக்கு செல்கிற போதுதான் இது ஒரு கருத்து பௌதிக சக்தியாக மாற முடியும். சாதி என்பது ஒரு மனநோய்தான், ஒரு நோய் நெறி என்கின்றார் அம்பேத்கர். ஆகவே அதை போக்குவதற்கு கல்டிவேஷன் ஆஃப் மைண்ட் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அதற்கு ஊடகங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய கோவையை இருக்கக்கூடிய கோவைக்கென்று ஒரு வரலாறு இருக்கிறது. அந்த அடிப்படையில் ஊடக நண்பர்கள், பத்திரிகையாளர்கள் இந்த வழக்குக்கு வந்து இந்த விவரத்தை கேட்டதும் இவர்களை பரப்புவதற்கு உதவி செய்வதற்காக நான் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல சமூக இயக்கங்கள் பல பேர் இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அவர் உட்பட அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்ப விடுதலை செய்யப்பட்டவர்களுக்கு வந்து மேல்முறையீடு செய்வதற்குனா
கண்டிப்பாக செய்வாங்க. இப்போ ஜட்ஜ்மெண்ட் வாங்கி நாங்கள் பார்த்துட்டு எங்களை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து வழக்கு நடத்தியது என்ற முறையில் கிரிமினல் கான்ஸ்பிரசி, குற்றம் ஒரு சதி என்பதற்கு அசைக்க முடியாத ஆதாரமான சாட்சி இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையில் விடுவிக்கப்பட்டிருக்கிற அந்த செக்ஷன் கீழேயும் நாங்கள் மேல்முறை செய்வோம். அந்த அடிப்படையில் வந்து
நீங்க வாதாடும் போது ஆனர் கில்லிங்
IPC 448ல ஜட்மெண்ட் வந்திருக்கு. ஆனா 449
9th நீங்கள் டிமாண்ட் பண்ணுறதா, ஐ மீன் ஃபர்தர் மூவ்மெண்ட்.
இல்லை இல்லை,
அது இந்த நீதிமன்றம் வந்து அவங்க ஒரு முடிவெடுத்து பண்ணுறாங்க. அப்படிங்கிற போது உச்சபட்ச தண்டனை கொடுத்தாச்சாங்க. அதனால் அதுக்குள்ளே எல்லாம் அடங்கிருச்சுன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் ஜட்ஜ்மெண்ட் பார்த்தா சொல்லுவேன்.
அதே போல நீங்க சொன்னீங்க honour killing For இந்தியான்னு சொன்னீங்க.
Only after going through judgment.
அது எந்தெந்த ஸ்டேட்ல அதிகமா இருக்கு?
ஆமாம்,
இப்ப இந்த தீர்ப்புனால அந்த
இந்தியாவிலேயே வந்து இப்போ 2024ஆம் ஆண்டு ஒரு சென்சஸ் எடுத்தோம். 2020லேருந்து 24 வரைக்கும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலங்களில் ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டில் போட்டு இந்த சட்டம் எந்த அளவுக்கு அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா this is a preventive act. ஒரு குற்றம் நடந்த பிறகு வரதில்லை. பேரே பார்த்தீங்கன்னா பிரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் ஆக்ட் ஆகுது. வன்கொடுமை தடுப்பு சட்டம் வருவதற்கு முன்பாகவே அந்த மாவட்ட நிர்வாகம், காவல்துறை, ஆட்சியாளர்கள் வந்து ஆக்ட், அதாவது அட்ராசிட்டி ப்ரோன் ஜோன் என்று சொல்லி அவர்களை வந்து ஆய்வு செய்யணும். அதுக்காக நோடல் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அதுக்காக போலீஸாக இருக்காங்க, தனி மாவட்ட அதிகாரிகள், செயலாளர் தலைமைச் செயலாளருடைய ஈக்குவல் ரேங்கில் ஒருத்தர் இருக்காரு. இதெல்லாம் வந்து இது சட்டத்தில் இருக்குது. ஆனால் நடைமுறையில் இவை வந்து அமல்படுத்தவில்லை. இந்தியா முழுக்க நாங்கள் வந்து ஆய்வு செய்து பார்த்து மதன் லாக்கூர்னு சொல்லக்கூடிய ரிட்டையர்டு ஜட்ஜி தலைமையில் ஒரு குழு ஏற்படுத்தி நாங்கள் வந்து ஆய்ந்து பார்த்தபோது இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், அதே மாதிரி வந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு உட்பட சொல்கிறேன், இந்த நான்கையுமே வன்கொடுமைகள் அதிகமாக இருப்பதாக குற்ற ஆவண காப்பகத்திலேயே நேஷனல் கிரைம் பியூரோ ரிப்போர்ட்லேயே வந்திருக்கு போறாங்க.
உத்தரப்பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ்
தமிழ்நாடு ஒரு சமூக நீதிக்கான களமாக இருந்தாலும் கூட இந்த சாதி ஆணவ கொலைகளை பொறுத்த வரைக்கும் தொடர்வது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. வேங்கவையில பார்த்தோம், இந்த வந்து அதே தீவட்டிப்பட்டியெல்லாம் பார்த்த பலரெல்லாம் பார்த்துருக்கிறோம். ஆகவே இன்னும் வந்து மக்களுடைய விழிப்புணர்வு வரணும் தான் அதற்கு இந்த வழக்கில் கொடுத்திருக்கிற தீர்ப்பு என்பது ஒரு முன்மாதிரியாக பாடமாக அமையும் என்று கேட்டு
நீங்க காலையில வாதம் வைக்கும் போது இரட்டை ஆயுள் வந்து கொடுங்க, அது மரணத்துக்கு மேல உண்டான தண்டனை அப்படின்னு சொல்லி வாதத்தை வச்சு, அதை தாண்டி இந்த இதை எப்படி சார்?
அது வந்து நீதிமன்றத்துடைய முடிவை நாம் திருட முடியாது. நாங்கள் ஒரு கருத்தை வைக்கிறோம். இப்போ 4 பேர் விடுதலை பண்ணான்னு நான் கேட்ட மாட்டேன். அது அவர் வந்து சாட்சியங்கள் அடிப்படையில், ஆவணத்தின் அடிப்படையில் அவர் சொல்கிறாரு. அதை நாங்கள் மேல்முறையீட்டில் போய் தப்புன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன சொல்கிறோம்னா, அதாவது தூக்கு தண்டனை என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய 193 நாடுகள் ஏற்கனவே வந்து 130 நாடுகளில் ஒழிக்கப்பட்டாச்சு. இது வந்து என்னன்னா காந்தி உட்பட இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா அவரை திருத்தணும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. நான் வந்து ஒரு அரசு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய வந்து மேக்சிமம் பனிஷ்மெண்ட் கேட்கணும். அந்த அடிப்படையில் தான் வந்து வாழ்நாள் சிறை, இறுதி மூச்சு இருக்கிற வரை, till the last breath he should serve as a life convict without any sort of remission, parole and other things and all போட்டு கேட்டிருந்தாங்க.
அமுதா கருத்து சொல்ல சொல்லுங்க, அவங்க தாய்.
நீ சொல்லுங்க.
அன்னைக்கு 25/2019 அன்னைக்கு எங்கள்
தீர்ப்பை பற்றி என்ன சொல்ல தீர்ப்பை மட்டும் சும்மா உங்களுக்கு திருப்தியாக
அஞ்சு எப்படி?
தீர்ப்பு நல்லபடியாக முடிஞ்சுச்சு.
இருக்கா?
நான் நினச்ச மாதிரியே நடந்துருச்சு. நம்ம பாலமுருகன், பாப்பா மோகன் sir, Ravanan sir, Raman sir, Sampath sir எல்லாருமே எனக்கு தோளை தட்டி நாங்கள் இருக்கம்மா, நீ கவலைப்படாத, தண்டனை வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி நல்லா தான் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இந்த தண்டனை வாங்கி கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் வந்து இது மாதிரி சாதி சொல்லி என் பொண்ணுக்கு நடந்த குடும்பம் வந்து யாருக்குமே நடக்கக்கூடாது. சிறப்பு சட்டம்னு
வேணாம், கம்முனு.
போதும்.
டெத் சென்டென்ஸ் கொடுத்தாலுமே தொடர்ந்து இந்த மாதிரி ஆணவ படுகொலை வந்துகிட்டு தான் இருக்குது.
போதும், விட்டுருமா.
அது இப்போ நான் ஒரு எப்பயுமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி படித்து பார்த்துட்டு தான் நான் அதை செட் பண்ணேன்.
பிபி அவர், பிபி அவர் ஸ்பெஷல் பிபி, அவருக்கு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது, அதனால் அதெல்லாம் கேன்சல்.
அதனால் நான் என்னுடைய கருத்தை வச்சுட்டேன், என்னுடைய வந்து பங்கில் வச்சுட்டாச்சு. நான் எப்படி கோகுல்ராஜ் கேஸில் வச்சேனோ அது மாதிரி இங்கே வச்சுக்கிறேன். போகிறான் அங்கே வந்து 3 வாழ்நாள் சிறை கொடுத்தாங்க. அங்கே இங்கே வந்து 2 கவுன்ஸ் 2 பேர் இறந்துருக்காங்க, 2 பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காரு. அது நீதிமன்றத்துடைய முடிவு அது. அதனால் அது அது வந்து கன்க்ளூசிவ் ஒன்.
ஓகே
அதை நாங்கள் அப்பீல தான் பேச முடியாது, இங்கே பேசுகிறாரு.
Okay.
Okay, thank you, thank you.
நன்றி, நன்றி அழைத்தேன்.
அலுவலகம் போகணும். அந்த ரிப்போர்ட் வந்து அலுவலகம் இங்கே கொடுத்துருங்க.
ஓகே.
லோகோ.
கண்ணன் லோகோ எடுத்துட்டாங்க.